இந்த வீடியோ தொடங்குவதற்கு முன்பாக உன்னத பாட்டு பற்றிய ஒரு முன்னுரையை, ஒரு இன்ட்ரோடக்ஷனை சொல்லிவிட்டு தலைப்பிற்குள் செல்கின்றேன். வேதாகமத்தில் சாலமோன் எழுதிய மூன்று புஸ்தகங்கள் இடம்பெற்றிருக்கின்றது. நீதிமொழிகள், பிரசங்கி மற்றும் உன்னத பாட்டு. இந்த மூன்றையுமே தேவன் வேதாகமத்தில் இணைத்திருக்கின்றார். சாலமோன் எழுதி பாடிய இந்த உன்னத பாட்டு அவர் தனது ஜீவிதத்தில் எழுதிய மேன்மையான ஆவிக்குரிய பாடலாகும். உன்னதத்திற்குரிய சகல ஆசீர்வாதங்களாலும் ஆசீர்வதித்த அந்த உன்னதமான நேசருடைய மார்பில் சாய்ந்து கொண்டு பாடப்படுகின்ற பாடல்தான் இந்த உன்னத பாட்டு. இது மாம்சத்திற்குரிய பாடல் அல்ல, ஆத்தும மணவாளனாகிய இயேசு கிறிஸ்துவின் அன்பை வெளிப்படுத்துகின்ற பாட்டு. இந்த பாடலை ஆங்கிலத்திலே சாங் ஆஃப் சாங்ஸ், அதாவது பாடல்களில் தலை சிறந்த பாடல் என்று அழைக்கின்றனர். ஹிந்தியில் பிரேமகீதம் என்றும், தெலுங்கிலே உச்சித கீதம் என்றும், மலையாளத்திலே உத்தம கீதம் என்றும் மொழிபெயர்த்திருக்கின்றனர். ஆனால் இந்த எல்லா மொழிபெயர்ப்புகளை பார்க்கிலும் தமிழில் உன்னத பாட்டு என்று அழைப்பது மிகவும் அழகாக இருக்கின்றது. ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் இரத்தத்தினாலே மீட்கப்பட்டவர்கள் இந்த உன்னத பாட்டில் இருக்கின்ற ஒவ்வொரு வசனத்தையும் வாசித்து தியானித்து கிறிஸ்துவுக்கும் தங்களுக்கும் இடையே இருக்கின்ற அந்த அளவற்ற தெய்வீக அன்பை ருசிப்பார்கள். பூமியில் உள்ள எல்லா உறவுகளை பார்க்கிலும் மேன்மையான இனிமையான உறவு என்று ஒன்று இருக்கின்றதென்றால் அது ஒருமித்த உள்ளமுடைய கணவன் மற்றும் மனைவிக்குள்ள உறவுதான். கணவன் முழுக்க முழுக்க தனது மனைவிக்கு ஒப்பு கொடுக்கின்றான். மனைவியும் நூற்றுக்கு நூறு கணவன் மீது அன்பு செலுத்தி எல்லாவற்றிலும் அவனுக்கு கீழ்ப்படிந்து உதவுகின்றாள். இந்த உறவானது கிறிஸ்துவுக்கும் நமக்கும் இடையே இருக்கின்ற உறவாக இருக்கின்றது. சாலமோன் தேவனுடைய அன்பினால் நிறைந்து பரிசுத்த ஆவியானவரின் துணை கொண்டு எழுதிய பாடல்தான் இந்த உன்னத பாட்டு. உன்னத தேவன் அந்த பாடலோடு இணைந்து உன்னதமான ரகசியங்களையும் மணவாளன் மற்றும் மணவாட்டிக்கிடையே உள்ள மகிமையான ரகசியங்களையும் நமக்கு வெளிப்படுத்தி கொடுத்திருக்கின்றார். மணவாளனாகிய கிறிஸ்துவுக்கும் மணவாட்டியாகிய சபையாகிய நமக்கும் உள்ள தொடர்பு இந்த உன்னத பாட்டில் பல இடங்களிலே திருமண உறவுக்கு இணையாக குறிப்பிடப்பட்டிருக்கின்றது. வேதாகமத்தில் மணவாளனாகிய கிறிஸ்துவுக்கும் மணவாட்டியாகிய சபையாகிய நமக்கும் உள்ள தொடர்பும் உறவும் பல இடங்களில் திருமண உறவுக்கு இணையாக கூறப்பட்டிருக்கின்றது. குறிப்பாக ரெண்டு கொரிந்தியர் பதினொன்னு ரெண்டு, எபேசியர் ஐந்து இருபத்தி ரெண்டு இருபத்தி மூணு, வெளிப்படுத்தின விசேஷம் பத்தொன்பது ஏழு முதல் ஒன்பது, இருபத்தி ஒன்னு ஒன்னு ரெண்டு ஒன்பது வசனங்களை நீங்கள் பின்பாக வாசித்து பாருங்கள், உங்களுக்கு புரிய வரும். இப்படியாக மணவாளனாகிய கிறிஸ்துவுக்கும் அவரது மணவாட்டியாகிய சபைக்கும் இடையிலான உறவின் விசேஷ தன்மையை விளக்கும்படியாக இந்த உன்னத பாட்டு எழுதப்பட்டிருக்கின்றது. இது உவமைகளால் வர்ணிக்கப்படும் சிறப்பான இலக்கிய களஞ்சியமாக திகழ்கின்றது. மணவாளனுக்கும் மணவாட்டிக்கும் இடையிலான தனித்தன்மை வாய்ந்த அன்பை பிரதிபலிக்கும் புஸ்தகம் இது.
இந்த உன்னத பாடலில் வருகின்ற மணவாட்டி சூலமித்தியாள். இந்த சூலமித்தியாள் உத்தமமாக கர்த்தரை பின்பற்றுகின்ற விசுவாசிக்கும் கிறிஸ்துவின் மணவாட்டியாகிய சபைக்கும் ஒப்பனையாக இருக்கின்றாள். இந்த உன்னத பாட்டில் வருகின்ற மணவாளன் நமது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவாக இருக்கின்றார். சரி, இந்த வீடியோவில் உன்னத பாட்டு முழுவதும் ஆங்காங்கே சிதறி கிடக்கின்ற வசனங்களை ஒன்றாக திரட்டி சூலமித்தியாளின் சௌந்தரிய வர்ணனை என்கின்ற தலைப்பில் அவளது உள்ளங்கால் தொடங்கி உச்சந்தலை மட்டும் கூறப்பட்டிருக்கின்ற இருபத்தி ஐந்து வர்ணனைகளை வசன ஆதாரங்களுடன் பார்க்கலாம். வீடியோக்கு ஒரு லைக் பண்ணிட்டு கடைசி வர பாருங்க. ஒருவேளை நமது சேனல் நோட்டிபிகேஷன்ஸ் உங்களுக்கு வரவில்லை என்றால் பெல் பட்டனை கிளிக் செய்து ஆல் என்கின்ற ஆப்ஷனை செலக்ட் செய்து கொள்ளுங்கள். முதலாவதாக அவளது பாதங்கள். அது கழுவி பாதரட்சைகளில் இட்ட அழகான பாதங்கள் என்று குறிப்பிடப்படுவதை உன்னத பாட்டு ஐந்து மூணு ஏழு ஒன்று வசனங்களில் பார்க்க முடியும். இரண்டாவதாக இடுப்பின் வடிவு. அவளது இடுப்பின் வடிவு விசித்திர தொழிற்காரரின் வேலையாகிய பூஷணம் போல் இருக்கின்றது என்று உன்னத பாட்டு ஏழு ஒன்னில் வர்ணிக்கப்படுகின்றது. மூன்றாவதாக நாபி. அவளது நாபி திராட்சரசம் நிறைந்த வட்டக்கலசம் போல் இருக்கின்றது என்று உன்னத பாட்டு ஏழு ரெண்டு வசனத்தில் வர்ணிக்கப்படுகின்றது. நான்காவதாக வயிறு. அவளது வயிறு லீலி புஷ்பங்கள் சூழ்ந்த கோதுமை அம்பாரம் போல் இருக்கின்றது என்று உன்னத பாட்டு ஏழு ரெண்டு வசனத்தில் வர்ணிக்கப்படுகின்றது. ஐந்தாவதாக இரண்டு ஸ்தனங்கள். அவளுடைய இரண்டு ஸ்தனங்களும் லீலி புஷ்பங்களில் மேய்கின்ற வெளிமானின் இரட்டை குட்டிகளுக்கு சமானமாயும் திராட்ச குலைகள் போலவும் இருக்கின்றது என்று வர்ணிக்கப்படுவதை உன்னத பாட்டு நாலு ஐந்து ஏழு மூணு ஏழு எட்டு மற்றும் எட்டு பத்து வசனங்களில் பார்க்க முடியும். ஆறாவதாக கழுத்து. அவளது கழுத்து யானை தந்தத்தினால் செய்து ஆரங்கள் பூண்டதும் பராக்கிரமசாலிகளின் கேடகங்களாகிய ஆயிரம் பரிசைகள் தூக்கியிருக்கின்ற ஆயுதசாலையாகப்பட்ட தாவீதின் கோபுரம் போலவும் அழகாக இருக்கின்றது என்று உன்னத பாட்டு ஒன்று பத்து நாலு நாலு ஒன்பது ஏழு நாலு வசனங்களில் வர்ணிக்கப்படுகின்றது. ஏழாவதாக கன்னங்கள். ஆபரணாதிகள் பூண்ட அவளது கன்னங்கள் முக்காட்டின் நடுவே வெடித்த மாதளம் பழம் போல் இருக்கின்றது என்று உன்னத பாட்டு ஒன்று பத்து நாலு மூணு ஆறு ஏழு வசனங்களில் வர்ணிக்கப்படுகின்றது. எட்டாவதாக கண்கள். அவளது கண்கள் புறா கண்கள் போலவும் எஸ்போனிலே பத்ரபீம் வாசலண்டையில் இருக்கின்ற குளங்களைப் போலவும் இருக்கின்றது என்று உன்னத பாட்டு ஒன்று பதினைந்து நாலு ஒன்று ஆறு ஐந்து ஏழு நாலு வசனங்களில் வர்ணிக்கப்படுகின்றது. ஒன்பதாவதாக மூக்கு. அவளது மூக்கு கிச்சிலி பழங்களைப் போல வாசனையுள்ளதும் தமஸ்குவின் திசையை நோக்கும் லீபனோனின் கோபுரத்தைப் போலவும் இருக்கின்றது என்று உன்னத பாட்டு ஏழு நாலு எட்டு வசனங்களில் வர்ணிக்கப்படுகின்றது.
பத்தாவதாக உதடுகள். அவளது உதடுகள் சிவப்பு நூலுக்கு சமானமாக இருக்கின்றது, அதிலிருந்து தேன் ஒழுகுகின்றது என்று உன்னத பாட்டு நாலு மூணு பதினொன்று வசனங்களில் பார்க்க முடியும். பதினோராவதாக பற்கள். அவளது பற்கள் மயிர் கத்தரிக்கப்பட்ட பின்பாக குளிப்பாட்டப்பட்டு கரையேறுகின்றவைகளும் ஒன்றாகிலும் மலடாக இராமல் எல்லாமே இரட்டை குட்டி ஈன்றவைகளுமான ஆட்டு மந்தையைப் போல் இருக்கின்றது என்று உன்னத பாட்டு நாலு ரெண்டு ஆறு ஆறு வசனத்தில் வர்ணிக்கப்படுகின்றது. பனிரெண்டாவதாக நாவு. அவளது நாவின் கீழ் தேனும் பாலும் இருக்கின்றது என்று உன்னத பாட்டு நாலு பதினொன்னில் வர்ணிக்கப்படுகின்றது. பதிமூன்றாவதாக தொண்டை. அவளது தொண்டை நேசர் குடிக்கையில் மெதுவாக இறங்குகின்றதும் உறங்குகின்றவர்களின் உதடுகளை பேச பண்ணுகிறதுமான நல்ல திராட்சரசத்தை போல் இருக்கின்றது என்று உன்னத பாட்டு ஏழு ஒன்பது வசனத்தில் வர்ணிக்கப்படுகின்றது. பதினான்காவதாக முகரூபம். அவளது முகரூபம் அழகாக இருக்கின்றது என்று உன்னத பாட்டு ரெண்டு பதினாலு ஆறு பத்து வசனத்தில் வர்ணிக்கப்படுகின்றது. பதினைந்தாவதாக சிரசு. அவளது சிரசு கர்மேல் மலையைப் போல் இருக்கின்றது என்று உன்னத பாட்டு ஏழு ஐந்து வசனத்தில் பார்க்கின்றோம். பதினாறாவதாக கூந்தல். அவளது தலைமயிராகிய கூந்தல் அழகபாரம் இரத்தாம்பரமயமாகவும் கிலெயாத் மலையில் தலைமேயும் வெள்ளாட்டு மந்தையைப் போலவும் இருக்கின்றது என்று உன்னத பாட்டு நாலு ஒன்று ஆறு ஐந்து ஏழு ஐந்து வசனத்தில் வர்ணிக்கப்படுகின்றது. பதினேழாவதாக உயரம். அவளது உயரம் பனைமரத் தொழுங்கு போல இருக்கின்றது என்று உன்னத பாட்டு ஏழு ஏழு வசனத்தில் சொல்லப்படுகின்றது. பதினெட்டாவதாக கைகளும் விரல்களும். அவளது கைகளிலிருந்து வெள்ளை போலமும் அவளது விரல்களிலிருந்து வாசனையுள்ள வெள்ளை போலமும் வடிந்தது என்று உன்னத பாட்டு ஐந்து ஐந்து வசனத்தில் சொல்லப்படுகின்றது. பத்தொன்பதாவதாக வஸ்திரங்களின் வாசனை. அவளது வஸ்திரங்களின் வாசனை லீபனோனின் வாசனை கொப்பாக இருக்கின்றது என்று உன்னத பாட்டு நாலு பதினொன்று வசனத்தில் வர்ணிக்கப்படுகின்றது. இருபதாவதாக ரூபம். அவள் ஸ்திரீகளுக்குள் ரூபவதி என்று உன்னத பாட்டு ஒன்று எட்டு பதினைந்து நாலு ஒன்று ஏழு ஐந்து ஒன்பது ஆறு ஒன்று ஏழு ஆறு வசனங்களில் வர்ணிக்கப்படுகின்றாள். இருபத்தி ஒன்றாவதாக சௌந்தரியம். அவள் திர்சாவை போல சௌந்தரியமும் எருசலேமை போல வடிவமும் கொடிகள் பறக்கும் படையைப் போல் கெடியுமானவள் என்று உன்னத பாட்டு ஆறு நாலில் வர்ணிக்கப்படுகின்றாள். இருபத்தி இரண்டாவதாக அழகு. அவள் கேதாரின் கூடாரங்களைப் போலவும் சாலமோனின் திரைகளைப் போலவும் கருப்பாக இருந்தாலும் அழகாக இருக்கின்றாள் என்று உன்னத பாட்டு ஒன்று ஐந்து வசனத்தில் வர்ணிக்கப்படுகின்றாள்.
இருபத்தி மூன்றாவதாக அழகும் பிரகாசமும். அவள் சந்திரனைப் போல அழகும் சூரியனைப் போல பிரகாசமும் கொடிகள் பறக்கும் படையைப் போல கெடியும் உள்ளவளாக அருணோதயம் போல் உதிக்கிறவள் என்று உன்னத பாட்டு ஆறு பத்தில் சொல்லப்பட்டுள்ளது. இருபத்தி நான்காவதாக அவளது பலம். அவள் இரண்டு சேனையின் கூட்டத்திற்கு சமானமானவள் என்று உன்னத பாட்டு ஆறு பதிமூணு வசனம் சொல்கின்றது. கடைசியாக இருபத்தி ஐந்தாவதாக அவளது குணம். இவளே ஆத்துமநேசத்திற்கு பிரியமானவள் என்று தன் நேசர் மேல் சார்ந்து கொண்டு வனாந்தரத்திலிருந்து வருகிறவள் என்று உன்னத பாட்டு ஒன்னு ஒன்பது பதினைந்து நாலு ஒன்னு ஏழு ஆறு நாலு ஏழு ஆறு மற்றும் எட்டு ஐந்தாறு வசனங்களில் வர்ணிக்கப்பட்டிருக்கின்றாள். இந்த இருபத்தி ஐந்து காரியங்களும் உன்னத பாட்டில் வருகின்ற சூலமித்தியாளின் சௌந்தரிய வர்ணனை. உன்னத பாட்டு அதிகாரத்தின் விளக்கம் என்கின்ற தலைப்பில் ஒரு சீரிஸ் ஆரம்பிக்கலாமா? உங்களுக்கு வேண்டுமா? இந்த உன்னத பாட்டில் சொல்லப்பட்டிருக்கின்ற காரியங்களுக்கு ஆவிக்குரிய விளக்கம் என்ன என்பதை பற்றிய வீடியோக்களை போடலாமா? உங்களது கருத்துக்களை கமெண்ட் செக்ஷனில் சொல்லுங்கள். கமெண்டில் வருகின்ற ரெஸ்பான்ஸுகளுக்கு ஏற்ப ஒரு தொடரை ஆரம்பித்து வாரா வாரம் தொடர்ந்து வீடியோக்கள் போட முயற்சிக்கின்றேன். ஆத்துமநேசராகிய இயேசு கிறிஸ்துவின் மூலம் நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள். நம் Bible Wisdom Tamil சேனலுக்கு உங்களால் முடிந்த உதவியை செய்யுங்கள். இந்த வீடியோவையும் நமது சேனலையும் உங்கள் கிறிஸ்தவ நண்பர்களுக்கு அறிமுகம் செய்யுங்கள். மேலும் பல வேதாகம தகவல்களையும் சத்தியத்தையும் அறிய நம் சேனல் பிளேலிஸ்ட் பக்கத்திற்கு சென்று மற்ற வீடியோக்களையும் பாருங்கள். மீண்டுமாக சொல்கின்றேன், நீங்கள் ஆசீர்வதிக்கப்பட்டவர்கள்.